கடும் பஞ்சமான காலத்திலும் யோசேப்பை கொண்டு மக்களை போஷித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் சொப்பனத்தில் கண்டது போலவே அவன் சகோதரர்கள் முகங்குப்புற தரையிலே விழுந்து வணங்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு தன் சகோதரர்களை காவல் கூடாரத்தில் வைத்ததினால் அவர்கள் யோசேப்புக்கு செய்ததை நினைத்து மனம் வருந்த வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு தன் சகோதரன் பென்யமீனை கண்டவுடன், மகனே, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் என்று ஆசீர்வதிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுதான். அவன் துக்கம் கரைய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், விசனப்படவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என யோசேப்பு சமாதானம் கூற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் யோசேப்பின் சகோதரர்களிடத்தில், எகிப்திற்கு வாருங்கள், எகிப்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள் என்று அழைக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் எகிப்து தேசத்திலிருந்தே வண்டிகளை அனுப்பி இஸ்ரவேல் குடும்பத்தை எகிப்து தேசமெங்கும் உள்ள நன்மை உங்களுடையதாய் இருக்கும் என்று அழைத்து வர வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்றபோது யாக்கோபின் ஆவி உயிர்த்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் பெயெர்செபாவுக்கு போய் தேவனே பலியிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் பலியிட்டபோது அன்று இரவிலே இஸ்ரவேலுக்கு தரிசனமானீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே, எகிப்திலே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நானும் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே, எகிப்திலிருந்து கானானுக்கு உன்னை திரும்ப வரப்பண்ணுவேன், யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை கொண்டு பார்வோனை ஆசீர்வதிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசத்திலேயே நல்ல இடமான ராமசேசிலே இஸ்ரவேலை குடியேற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் நல்ல இடத்திலே குடியேற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்து தேசமும் கானான் தேசமும் கொடிய பஞ்சத்தில் மெலிந்து போனாலும் இஸ்ரவேலை குறைவின்றி ஆதரித்து வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் தகப்பனே குறைவின்றி பாதுகாத்து போஷித்து வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எகிப்தின் ஜனங்களை ஒரு எல்லை முதல் மறு எல்லை வரை குடி மாறி போக பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரை கோசேன் நாட்டிலே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருக பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்மை விசுவாசிக்கிற நாங்களும் நிலங்களை கையாட்சி பண்ணி பலுகி பெருக பண்ணுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் முகத்தை கூட பார்க்க முடியாது என்று இருந்த இஸ்ரவேலுக்கு யோசேப்பின் சந்ததியையும் காணும்படி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு பிறந்த நாள் முதல் அவன் மரணமடையும் மட்டும் ஆதரித்து வந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் அப்படியே ஆதரித்து வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி மீட்ட தூதனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் மரண நாள் மட்டும் எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி மீட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு தன் பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதித்த பின் மரணமடைய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபிற்காக எழுபது நாட்கள் எகிப்தியரை துக்கம் கொண்டாட வைத்து கனப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏறக்குறைய முழு அரசு மரியாதையோடு யாக்கோபின் உடல் கானான் தேசத்திலே அடக்கம் பண்ண வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர்களுக்கு உதவி செய்த மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண் பிள்ளைகள் கொல்லப்பட வேண்டும் என்று கட்டளை பிறந்த இடத்திலேயே மோசேயை வளர செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்தினின்று எடுத்தபடியால் அவனுக்கு மோசே என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே எகிப்திலிருந்து மீதியான் தேசம் சென்றபோது சிப்போராளை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் கொடுமையினால் இஸ்ரவேலர் அனைவரும் உம்மை நோக்கி முறையிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அடிமைத்தனத்திலிருந்து முறையிட்டபோது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினீரே, அவர்களை நினைத்தருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டு ஓரேப் பர்வதம் வந்தபோது முட்செடியின் நடுவில் உண்டான அக்கினி ஜுவாலையிலே மோசேக்கு தரிசனமானீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முட்செடி எரிந்தும் வெந்து போகாமல் இருப்பது ஒரு அற்புத காட்சி அல்லவா, உமக்கு ஸ்தோத்திரம்.
எரியும் முட்செடியிலிருந்து மோசே மோசே என்று அழைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே முட்செடியின் அருகே சென்றபோது பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கும் இடம் பரிசுத்த பூமி என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் நீர் எழுந்தருளும் இடம் பரிசுத்தமானது என்றும் அதில் பாதரட்சை இல்லாமல் நிற்க வேண்டும் என்று உணர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மோசேயிடம் இஸ்ரவேலர்கள் இடுகிற கூக்குரலையும் அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் கர்த்தாவே, நாங்கள் படுகிற வேதனைகளையும் எங்கள் கூக்குரலையும் கர்த்தாவே நீர் அறிந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுதலையாக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களையும் பாலும் தேனும் ஓடும் நல்ல தேசத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.